அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். துரைமுருகனின் பொதுச் செயலாளர் பதவி பறிப்பு. பொதுச் செயலாளர் பதவிக்கு kn.nehru, எவ.வேலு, பாலு இடையே கடும் போட்டி. திமுகவின் மூத்த தலைவர், கலைஞர் காலத்து அரசியல்வாதி, அவையின் முன்னவர் என பல முகங்களை கொண்ட துரைமுருகன் அவர்கள் தள்ளாத வயதில் பேச முடியாமல் தவித்து வருகிறார். தமிழகத்தின் நீர்வளம் மற்றும் சுரங்கத்துறை அமைச்சராக இருந்து வரக்கூடிய இவர் அவ்வப்பொழுது செய்தியாளர்கள் சந்திப்பின் பொழுது பேச முடியாமல் சிரமப்படுவது, முன்னுக்கு பின் முரணாக பேசுவது, தேவையில்லாமல் பேசுவது போன்ற பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளில் சிக்கி வருகிறார். இதேபோன்று ரஜினியை தேவையில்லாமல் பேசிவிட்டு மன்னிப்பும் கேட்டிருந்தார் சமீபத்தில். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் துரைமுருகன் அவர்களை சபரீசன் சந்திக்க வரச் சொன்னதாக அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. துரைமுருகனும் சபரீசன் வீட்டிற்கு சென்றுள்ளார். சபரீசன் குளித்துக் கொண்டிருக்கிறார், நீங்கள் காத்திருங்கள் என அவரது உதவியாளர் கூறியதாகவும், துரைமுருகன் ஒரு மணி நேரத்திற்கு மேல் அங்கு அமர்ந்திருந்தும் கூட சபரீசன் வராததால், நான் கட்சியின் ஒரு மூத்த தலைவர், நமக்கே இது போன்ற நிலையா என வெதும்பிய அவர் அங்கிருந்து கிளம்பியதாகவும், அவர் கிளம்பிவிட்டால் கூறுங்கள், அப்பொழுது வந்து பார்த்துக் கொள்கிறேன் என கிளம்பிவிட்டதாக கூறப்படுகிறது. துரைமுருகன் காரில் சென்று கொண்டிருக்கும் பொழுது மீண்டும் அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சபரீசன் வந்துவிட்டார், நீங்கள் வாருங்கள் என மீண்டும் யூடர்ன் எடுத்த துரைமுருகன் சபரீசன் வீட்டிற்கு சென்றுள்ளார். சென்ற உடனேயே சபரீசன் அவர்கள், நீங்கள் உங்களது பொதுச் செயலாளர் பதவியை ராஜினாமா செய்து விடுங்கள், இல்லை என்றால் நாங்களே பறிக்க வேண்டி வரும், அது உங்களுக்கு தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தும், அடுத்ததாக உங்களுக்கு இனிமேல் போட்டியிட மீண்டும் சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பளிக்க மாட்டோம் என இரண்டு குண்டுகளை தூக்கி போட்டுள்ளார். முதல் கேள்விக்கு இவரால் பதில் சொல்ல முடியாத போது இரண்டாவது கேள்விக்கு எவ்வாறு பதில் கூறுவது? மேலும் நெடுங்காலமாக திமுகவின் முக்கிய தலைவராக வலம் வந்தவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவிற்கு அழைத்த போது கூட செல்ல மாட்டேன் என விடாப்பிடியாக இருந்தவர், கலைஞரின் செல்லப்பிள்ளை போன்று வலம் வந்தவர் தற்பொழுது நமது பொதுச் செயலாளர் பதவியை கேட்கின்றார்கள், அது கூட பரவாயில்லை, வயது முதிர்வின் காரணமாக கேட்கின்றார்கள் என வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் போட்டியிட வாய்ப்பு வழங்க மாட்டேன் என கூறுவது எந்த விதத்தில் நியாயம் என குமரிக்கொண்டிருக்கிறார். மேலும் சபரீசன் அவர்களோ, உங்களுக்கு வயதாகிவிட்டது, நீங்கள் என்ன பேசுகின்றோம் என்று தெரியாமல் செய்தியாளர்கள் சந்திப்பில் தொடர்ந்து முன்னுக்கு பின் முரணாக பேசி தேவையில்லாத சர்ச்சைகளில் சிக்கி வருகிறீர்கள். மேலும் கட்சியை வலுப்படுத்த வேண்டும், தொடர்ச்சியாக நீங்கள் பொதுச் செயலாளராக இருந்து கட்சியை வழிநடத்தியது கட்சிக்கு போதுமானதாக இருக்கின்றது, அடுத்தவர்களுக்கு வாய்ப்பளித்து நீங்கள் உங்கள் பதவியை ராஜினாமா செய்து விடுங்கள் என கூறிவிட்டு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. துரைமுருகனிடமிருந்து பொதுச் செயலாளர் பதவியை பறிப்பதற்கு இரண்டு காரணங்கள் கூறப்படுகிறது. ஒன்று, துரைமுருகன் பொதுச் செயலாளராக இருந்து கொண்டிருக்கிறார், ஆனால் கட்சிக்கென்று எந்த நிதியையும் வழங்குவதே இல்லை. தொடர்ந்து அவர் போட்டியிடுவதற்கு கூட கட்சியின் தலைமையிடத்திலிருந்து தான் நிதி பெற்று வருகிறார். வேலூர் மாவட்டத்தின் தவிர்க்க முடியாத அரசியல்வாதியாக இருக்கிறார். பல கோடி ரூபாய் சொத்துள்ளது, ஊழல் புகார்களில் சிக்கியுள்ளார். அப்படி இருந்தும் கூட கட்சிக்காக இவர் செலவிடுவதே இல்லை.
ஏன் இவரிடம் மீண்டும் பொதுச் செயலாளர் பதவியை வழங்க வேண்டும் என திமுக தலைமை யோசித்து வருகிறதாம். இதேபோன்று kn.nehru, எவ.வேலு போன்றோர்கள் தொடர்ச்சியாக கட்சிக்காக பல்வேறு விதங்களில் நிதியளித்து வருகிறார்கள். குறிப்பாக kn.நேருவும் எ.வ. வேலுவும் அதிகப்படியான நிதியை கட்சி வளர்ச்சிக்காக அளித்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் துரைமுருகனிடமிருந்து பதவியை பறித்து அந்த பதவியை tr.balu அவர்களுக்கு கொடுக்கலாமா என்ற எண்ணத்தில் திமுக இருந்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு சிலரோ TR பாலுவுக்கும் வயதாகிவிட்டது, ஏன் அவருக்கு வழங்க வேண்டும் என கேள்வி எழுப்பப்பட்டதாம். அதற்கு முதலமைச்சர் முக.ஸ்டாலின் அவர்களோ TR பாலுக்கு பொதுச் செயலாளர் பதவியையும் பொருளாளர் பதவியை எ.வ. வேலுவுக்கும் வழங்கலாம், எ.வ.வேலு அதிகப்படியான நிதியை கட்சிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என ஒரு சிலர் கூறுவதாகவும், ஒரு சிலரோ எ.வ. வேலுவை விட kn.nehru அதிகப்படியான நிதியை கட்சிக்காக அளித்துள்ளார், மேலும் துடிப்பாகவும் செயல்பட்டு வருகிறார், பொதுச் செயலாளர் பதவியை kn.நேருவுக்கு வழங்கினால் என்ன என கேள்வி எழுப்பி உள்ளார்களாம். தற்போதைய சூழ்நிலையில் துரைமுருகனிடமிருந்து பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்படும் என்றும் இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கான ரேஸில் tr.balu, kn.nehru, எ.வ.வேலு போன்றவர்கள் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் துர்கா ஸ்டாலினின் அவர்கள் ஆசீர்வாதம் எ.வ. வேலுவிற்கு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.